கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நல்ல மனைவி எப்படி இருக்க வேண்டும்? அந்த கணவன் விரும்புற மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஐயோ இந்த பேசுவானுங்க பாரு, நல்ல பிள்ளை, நல்ல மனைவி, நல்ல குடும்பம், தெய்வீகம். அவ்வளவுதான், கெட்டு குட்டிச்சவரா போயிட்டான். இந்த பாட்டை கேட்ட உடனே என்ன ஆயிட்டான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னது? நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், தெய்வீகம். நீ தான் சாமியார்ன்றல்ல, வாழ்க்கையெல்லாம் சொல்றல்ல, ஒரு நல்ல பொண்டாட்டிக்கு இலக்கணம் சொல்லு. நல்ல பொண்டாட்டிக்கு இலக்கணத்தை பொண்டாட்டிக்கிட்டே கேட்கக்கூடாது, புருஷன்கிட்ட தான் கேட்கணும். புருஷன் நல்லவனா இருந்தா பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி தான். பொண்டாட்டி நல்லா இல்லைன்னா பிரச்சனை புருஷன்கிட்ட, புருஷன் நல்லா இல்லைன்னா பிரச்சனை பொண்டாட்டிக்கிட்ட. இப்போ நல்ல பொண்டாட்டிக்கு இலக்கணம் எதுன்னா புருஷனை கூப்பிட்டு கேட்கணும். ஹலோ சார், உங்கள் பொண்டாட்டி எப்படின்னு. அவன் சொல்லணும்னான்ட்டே நல்ல பொண்டாட்டின்னு சொல்லுவான். எவனா சொல்லுங்களேன், நல்ல பொண்டாட்டி இலக்கணம்னா புருஷங்காரன் என்ன சொல்லணும்? ஏன் அப்படின்னா நிபந்தனையற்ற அன்பு செலுத்துறதுக்கு ஆள் இல்லை இந்த உலகத்துல. என்ன இல்லை? நிபந்தனையற்ற அன்பு செலுத்துறதுக்கு ஆள் இங்க இல்லவே இல்லை. அன்புன்னா என்னன்னே தெரியாம வாழ்ந்துங்கிறானுங்க நிறைய பேருக்கு. என்ன தெரியல அன்புன்னா என்னன்னே தெரியல. நீ என்ன வேணா இரு என் மனைவின்னு சொல்றதுக்கு தெரியாது. நீ என்ன வேணா இரு, யார் நீ? என் மனைவி, அப்படிதானே? வர பாதியில் எங்க உச்சா வந்தா எங்க இருப்பா? எங்கன்னா இருந்திருப்பா. ஏன் உச்சா வாசல கண்டத்துல காமிச்சனா என்ன பண்ண முடியும்? இன்னும் மோசம். அப்பெல்லாம் கீழ்ப்பாசை கட்டி சொருவி விடுவாங்க. பூமி தாய் பார்த்துடக்கூடாதான், பொம்பளைக்கு பொம்பளையே பார்த்துடக்கூடாதாமா. அதுதான் என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, கட்டி கீழே சொங்க வச்சுக்கிறானுங்க. இப்போ நல்ல பொண்டாட்டி நானா இலக்கணம் சொல்லுவேன், கீழ்ப்பாசை கட்டிக்கணும்னு சொல்லணுமா சார்? அதான் இப்போ ஜெட்டி கண்டுபிடிச்சிட்டாங்களே, என்ன நான் என்ன பண்ணுறது? நாங்கள் ஜெட்டி போட்டுக்கிறோம், எப்பவுமே ஜெட்டி போட்டுக்கணுமா? நல்ல மனைவிக்கு இலக்கணத்தை எங்கே தேட போகிற? கண் எப்படி இருக்கணும், தலை எப்படி இருக்கணும், மூக்கு எப்படி இருக்கணும்? நல்ல மனைவிக்கு வாய் எப்படி இருக்கணும்? முப்பத்தி ரெண்டு பல்லும் சீரா இருந்தா தான் நல்ல மனைவி. ரெண்டு பல்லு டேமேஜ் இருந்தா என்ன அர்த்தம்? கெட்ட மனைவியா? பல்லு இல்லையா? இல்லையா? பல்லு இல்லாத மனைவி, சொத்த மனைவி, பல்லு இல்லாத மனைவி, அப்படிதானே? காது கொஞ்சம் லேசாக கேட்கலன்னா காது கேட்காத மனைவி, கண்ணு சரியா தெரியலன்னா குருட்டு மனைவி, அப்படிதானே? வாசனையெல்லாம் புரியலனாக்கா அதுக்கு ஒரு பேர் வைக்கல அந்த மனைவி.
இப்போ நல்ல மனைவின்னா அப்போ ஆரோக்கியமான பெண் நல்ல மனைவி அப்படின்னா சொல்லுவானா? ஆரோக்கியமான பொண்ணுனாக்கா டிவி போட்டு தீ பிடிக்க தீ பிடிக்க என்னை தொடுடா என் நரம்பெல்லாம் நுறுங்கட்டும் கொஞ்சம் கடிடா என்ன பண்ணுவா அந்த பொம்பளை? நல்ல பொம்பளையா இருந்தா, ஆரோக்கியமான பொம்பளை என்ன பண்ணுவா? அந்த பாட்டை கண்ணை முடிச்சு நான் சொல்லுவா. ஏன் ஆரோக்கியமா இருந்தா என்ன ஆகும்? கேட்கும். உடனே இவ்வளோ எழுந்தாடுவா. அப்புறமா நல்ல பொண்டாட்டின்னுவியா? ஆரோக்கியமா இருக்கிற பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டின்னுவே, இன்னும் மோசம். ஏன் அப்போ ஆரோக்கியமா இருக்கக்கூடாது, நோய்வாய்ப்பட்டிருக்கணும்னுவே. சில பேர் சொல்றவங்களாங்கிறான், என் பொண்டாட்டி எவனும் பார்க்க மாட்டான், அவ்வளோ அசிங்கமான ஒன்று, அதுக்குன்னே போய் கட்டின்னு வந்துருத்தலாங்கிறான். அப்போனா போ நல்ல பொண்டாட்டி அசிங்கமா இருப்பா. நான் என்னை கேட்டேன், நான் என்ன பாவம் பண்ணேன்ல? நான் ஒன்றா சொல்ல முடியும், எனக்கு நல்ல பொண்டாட்டி, என் பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி என்னால் சொல்ல முடியும். நல்ல பொண்டாட்டி இலக்கணத்தை என் பொண்டாட்டி வந்து பார்த்துக்கோ. எப்படி சார் அது எப்படி பார்க்கறது எனக்கு தெரியாது. கேமரா கேமரா வச்சுக்கோ, டெய்லி என்ன பண்ண, ஒரு டாக்குமெண்ட்ரி பிக்சர் எடுக்கிற மாதிரி என்ன பண்ணு டெய்லியும் வந்து அது படம் எடுத்துன்னு பாரு. நான் சொல்கிறேன், என் பொண்டாட்டி எனக்கு நல்ல பொண்டாட்டி, எனக்கு என் பொண்டாட்டி எனக்கு தான் நல்ல பொண்டாட்டி. என் பொண்டாட்டி யாருக்கு நல்ல பொண்டாட்டி? எனக்கு தான். நீ போய் என்ன பண்ண முடியாது, அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ நல்ல பொண்டாட்டி இலக்கணத்தை யார் சொல்லணும்? யார் யார் சொல்லணும்? அவங்க உங்க வீட்டுக்காரன் சொல்றதை சொல்லாது யார் பிரச்சனை? ஏன் ஆரோக்கியமாக இருக்கிற பொம்பளை பிடிக்க மாட்டேங்குது, பல்லு சொத்தை பிடிக்க மாட்டேங்குது, நல்லா இருந்தால் பிடிக்க மாட்டேங்குது. அவ எனக்கு என்ன செய்யறன்றதே நான் பார்க்கறது இல்லை, அவ என்ன செஞ்சுக்கிறான்றதை நான் பார்த்துங்கிறேன். அவ எனக்கு என்ன செஞ்சா நான் பார்க்கறதே கிடையாது. நோ நோ நோ, டேய் காலைல காப்பி டீயா இல்லாம நான் மெயின்டைன் பண்ண முடியுமான்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுகிறேன். இப்போ அவ எனக்கு செஞ்சதெல்லாம் நான் மறந்துடுறேன். இல்லை அந்த முட்டி வலியில ஹாஸ்பிட்டலில் நான் படுத்திருந்தேன், என்னை இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக சுற்றி இருந்தா மறந்துடுறேன், எல்லாத்தையும் மறந்துடுறேன். எனக்கு என்ன பிரச்சனைன்னா என்ன பண்ணிடுறேன் நான் உடனே ஒட்டு மொத்தமாக அந்த பொம்பளைய அசிங்கப்படுத்திடுறேன். அப்படித்தானே? நான் தமாஷா பேசினா கூட டென்ஷன் ஆகிடுவா என் பொண்டாட்டி. ஏன்னா அவ்வளோ நல்ல மனைவி என் மனைவி. நான் எல்லாரும் மனைவியும் சொல்ல முடியாதியா? அப்போ யார் தான் சொல்லணும் நல்ல மனைவிக்கு இலக்கணம்? யார் சொல்லணும்? புருஷங்காரன் சொல்லணும். சொல்லுவானா? சொல்லலைன்னா யார் பிரச்சனை இது? அப்போ மனைவி பிரச்சனையே கிடையாது, இது புருஷன் பிரச்சனை. இப்போ நீங்க நைஸா என்ன கேட்குறீங்கன்னா நல்ல மனைவி இலக்கணத்தை கேட்டு என்ன பண்றீங்க? ஊர்ல எவனோ ஆம்பளைக்கிறானா தேடி கண்டுபிடிக்க பாக்குறீங்க. அது உங்க பிரச்சனை. புரியுதா? நல்ல ஆம்பளை என்ன செய்ய மாட்டான், என் மனைவி நல்லா இல்லாத மனைவின்னு சொல்ல மாட்டான். பிரச்சனை அங்க அவங்கிட்ட. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அதனால என்ன பண்ணக்கூடாது, எதன் பொருட்டும் என் மனைவிய நானு விட்டு கொடுக்கக்கூடாது. அது யார்? அது என் மனைவி, என் மனைவியில வீட்டு இருக்கிறவோம் எனக்காக. அவ எதனா பாப்பா, யாருன்னா உன் மனைவி பத்தி சொன்னா சிரிச்சுக்கணும். ஏன்பா அவ்வளவு மோசமான தெரியும், நீ போயிருக்கணும்ல, என்கிட்ட போன் பண்ணி கேட்குற?
அவன் தான் ஊரெல்லாம் சுத்துறான்னு தெரியுது, நீ ஒரு நாள் சுத்தி இருக்க வேண்டியது தானேன்னு கேட்டு என்ன பண்ணுவான்? நீங்க புரியவே இல்லை. உங்களுக்கு என்ன இல்லை? தில் இல்லை, பயம். அன்பை தாண்டி எந்த பொம்பளையாலும் போக முடியாது. எதனா எதுக்கோ போயிருப்பா, ஊர்ல எதுக்கோ சொஞ்சின்னு வந்துருவா, அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. சீப்பத்து தலை வர்றீங்க தானே, அப்புறமா என்ன எங்கன்னா போய் சீப்பத்து தலை வர மாட்டீங்களா? அப்புறமா என்ன ஏதோ ஒரு சீப்பில் எடுத்து தலை வரணும் வந்துருவா, என்ன பிரச்சனை உனக்கு? ரொம்ப ரொம்ப அப்படியே போய் உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி அப்படியே போய் தூக்கு முன் செத்துருது. என்னடா பிரச்சனை உங்களுக்கு? டேய், நல்ல பொண்டாட்டி என்ன வர கேட்குது? இந்த உலகத்துல கடவுள் நல்லா இல்லாத பொண்டாட்டி மனம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், புரியாம இருந்திருக்கலாம். கத்து கொடுத்தா என்ன பண்ண போறா? அவ புரிஞ்சு போறா. நீ கத்தா கொடுக்குற எப்படி இருக்கணும்னு தான் சொல்றே தவிர இங்க இங்க மாத்திக்கணும். மாத்திக்கணும்னு சொன்னவே மாத்தி மாட்டேன் என் பொண்டாட்டி. ஆனா கூட அவன் நல்ல பொண்டாட்டி. ஏன்னா நான் என்ன சொன்னாலும் மாறாம இருக்கிறா. அது அதே பெரிய விஷயம். கிரேட்டு. ஆ பசங்க கிண்டல் பண்ணுவானுங்க. அவ எத்தனை பயிற்சி? பத்து பயிற்சின்னுவா. எல்லாருக்கும் அஞ்சு, உனக்கு மட்டும் பத்து குத்து கொடுத்தாரா? புரியுதா? ஐடியாலஜி. நான் தான் என்ன சொல்லணும், ஆ பிரச்சனை பொண்டாட்டிக்கிட்டே கிடையாது, யாருக்கிட்ட தான் இருக்குது? புருஷன்கிட்ட இருக்குது. அப்புறமா யார் இப்போ நல்ல பொண்டாட்டினா நல்ல பொண்ணுக்கு இலக்கணம் நான் சொல்ல முடியும். ஒரு நல்ல பெண்ணுக்கு ஒரு இலக்கணம் சொல்லு அப்படின்னா பின்னாடி பார்த்தாவே திரும்பி பார்க்கணும். ஒரு பொண்ணை நான் திரும்பி முதல்ல பார்த்தேன்னா அந்த பொண்ணை என்ன பண்ணேன் நான் என்ன திரும்பி பார்க்கணும். அவள் தான் நல்ல பொண்ணு. நான் பின்னாடி பார்த்தாவே அவனை பண்ணா திரும்பி பார்க்கணும். அப்போ தான் அவன் நல்ல ஒரு ஓவியம் நல்ல படம் வரைகிறான் அப்படின்னா ஒரு ஃபீமேல் எதிர போகிறாங்க, சைடில் போனால் திரும்பி பார்த்துருவான். ஏன்? அந்த எலக்ட்ரோ எலக்ட்ரிக் அட்ராக்ஷன் இருக்கும், மேல் ஃபீமேல் அட்ராக்ஷன் இருக்கும், திரும்பி பார்ப்பான். அப்போ நல்ல பெண்ணுக்கு அழகு இலக்கணம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உன்னால் திரும்பி பார்க்க முடியாமல் இருக்கக்கூடாது. அவள் தான் நல்ல பொம்பளை. நல்ல பொம்பளை யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உன்னை கிராஸ் பண்ணி போனாவோ இல்லை உன் முன்னாடி போனாவோ நீ திரும்பி பார்க்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அவள் தான் யாரு? ஒத்துப்பியா நீ இவ்வளோ நல்ல பொண்ணுன்னு சொல்லுவியா? நீ லெகின்ஸ் போட்டாவே வேணான்னுங்கிற, உனக்கு தான் லெகின்ஸ் போட்டு காட்டுனுங்கிற, பார்க்க மாட்டேன்ற சனியை பார்த்தாக்கா ரேப் பண்ணுவேன்ற, அதனால தான் ரேப் நடக்குதுன்ற. என்ன பண்ண தெரியல உனக்கு. நல்ல பொண்ணாதான் மட்டும் பார்த்துப்பியா? லண்டன் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் கல்யாணத்துக்கு முன்னாடி சைக்கிளில் வருவாங்க, ஜெட்டி மணின்னு போட்டுன்னு பார்த்துங்கோ. ஏன் பிஃபோர் மேரேஜ் நான் என்ன பண்ண போகிறேன்? பேச்சுலர். நம்ம ஊரில் அது மாதிரி யாருன்னா பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? முடியவே முடியாது. ஆனால் நல்ல பெண்ணுக்கு இலக்கணம்னா ஆண் ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக அட்ராக்ட் ஆவான். எள்ளுக்கு அம்மாவுக்கு இலக்கணம் வேற, இல்லை தங்கச்சிக்கு அக்காவுக்கு சகோதரிங்களுக்கு இலக்கணம் வேற, இலக்கணங்கள்லாம் மாறுது. நல்ல மனைவிக்கு இலக்கணம் கணவன்கிட்ட தான் போய் கேட்கணும்.
அந்த கணவன் நல்ல கணவனாக இருந்தான்னா அந்த மனைவி நல்ல மனைவி தான். கணவன் கேடு கெட்டு போயிட்டேன்னா அந்த மனைவி என்ன தான்? மனைவி கெட்டு போகல அந்த பிரச்சனை, அந்த ஆண் தான் பிரச்சனை, பெண் கிடையாது பிரச்சனை. பெண் சரியில்லைன்னா, ஆண் சரியில்லைன்னா யார் பிரச்சனை? பெண் தான் பிரச்சனை. ஒரு நல்ல கணவன் எப்படி இழக்கணும் அப்படிங்கன்னா பொண்டாட்டிக்கிட்ட போய் கேட்கணும். ஏன் அதுக்கான வாய்ப்பெல்லாம் அவ தான் குத்துனுங்கிறா, அவ தான் குத்துங்கிறா. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ நான் இது நான் சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் புரிஞ்சுனீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா அஃபயர் கஃபர்லாம் வராது. ஏன் அவர் சீப்பை தலை வாட்டி கீழே வச்சுட்டு வரலான்னு பார்த்தா தூக்கின்னு திரிய சொல்கிறான். பிரச்சனை இவ்வளோதான், இவ்வளோதான் பிரச்சனை. அதனால் கவனமாக இருக்கிற பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.